மது பாட்டில்களின் விலை கடும் உயர்வு, அதிர்ச்சியில் மது பிரியர்கள். ஆண்டுக்கு ஒரு முறை மதுக்கடைகள் உரிமம் கட்டணம் செலுத்தி புதுப்பிக்க வேண்டும். இந்த உரிமம் கட்டணத்தை கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு பிறகு அரசு உயர்த்தவில்லை. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு உரிமம் கட்டணம் உயர்த்தப்பட்டு அறிவிப்பு வெளியானது. இதற்கான அரசாணை கடந்த பத்தொன்பதாம் தேதி வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி ஆண்டுக்கு இருபது லட்சம் லிட்டர் மது உற்பத்தி செய்யும் ஐஎம்எஃப்எல் மதுபான தொழிற்சாலைகளுக்கான உரிம கட்டணம் இருபது லட்சத்திலிருந்து நாற்பது லட்சமாகவும், கூடுதல் ஒரு லட்சம் லிட்டர் மது உற்பத்திக்கும் இரண்டு லட்சம் உரிமம் தொகை செலுத்த வேண்டும். எஃப்எல் ஒன் என்ற மொத்த மதுபான விற்பனை கடைகளுக்கு உரிமம் கட்டணம் பதினைந்து லட்சத்திலிருந்து முப்பது லட்சமாகவும், எஃப்எல் இரண்டு சில்லறை மதுபான கடைகளுக்கான உரிமம் கட்டணம் பத்தொன்பது லட்சத்திலிருந்து இருபது லட்சமாகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. இதுபோன்று ஏற்றுமதி இறக்குமதி கலால் வரியும் திருத்தி அமைக்கப்பட்டுள்ளது. பீர் ஒரு லிட்டருக்கு மூணு புள்ளி ஐந்து ரூபாயிலிருந்து ஐந்தாகவும், மதுபானங்கள் லிட்டருக்கு ஐந்திலிருந்து ஏழாகவும் உயர்ந்துள்ளது. புதுவையிலிருந்து ஏற்றுமதியாகும் பீர்களுக்கு ஒரு லிட்டர் எழுபத்தைந்து பைசாவிலிருந்து ஐந்து ரூபாயாகவும், மதுபானங்களுக்கு ஒரு ரூபாயிலிருந்து ஏழு ரூபாயாகவும் உயர்ந்துள்ளது. புத்தாண்டு காலங்களில் மதுபானங்களை விற்க சிறப்பு அனுமதி பெற கட்டணம் ஐந்து ஆயிரத்திலிருந்து பத்தாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது. புதுவையில் கடந்த ஆண்டு கலால் துறை மூலம் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வருவாய் கிடைத்தது. நடப்பு ஆண்டில் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கோடி இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. தற்போது பல ஆண்டுகளுக்கு பிறகு உரிமம் கட்டணம், ஏற்றுமதி இறக்குமதி வரி உயர்த்தப்பட்டுள்ளதால் கூடுதலாக நூறு கோடி வரை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.